இன்றைக்கு நாம் வேத பகுதியிலே தெரிந்து கொண்ட வேத வசனங்கள் அது ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் ஆறு முதல் பன்னிரெண்டு வசனங்கள் முடிய நாம் வாசிக்க கேட்கலாம். போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். உலகத்தில் நாம் ஒன்றும் கொண்டு வந்ததுமில்லை, இதிலிருந்து நாம் ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை என்பது நிச்சயம். உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதுமென்றிருக்க கடவும். ஐஸ்வர்யங்களாக விரும்புகிறவர்கள் சோதனையிலும் கண்ணியிலும் மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்துகிற மதிகேடும் சேதமுமான பலவித இச்சைகளிலும் விழுகிறார்கள். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளினாலே தங்களை உருவ குத்திக் கொண்டிருக்கிறார்கள். நீயோ தேவனுடைய மனுஷனே, இவைகளை விட்டோடி நீதியையும் தெய்வ பக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாடு. விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு, நித்திய ஜீவனை பற்றிக்கொள். அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய். அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நல்ல அறிக்கை பண்ணினவனுமாய் இருக்கிறாய் என்றார் என்பதே. ஆமென். இந்த வேத வசனங்கள் உங்களுக்கு பிரயோஜனத்தை உண்டு பண்ணும். உங்கள் ஆத்ம வளர்ச்சிக்கு நிச்சயமாக இது உறுதியாக நிற்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். நீங்களும் விசுவாசித்து தேவனுடைய நன்மையை பெற்றுக்கொள்ளுங்கள். Thank you.